குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் குங்குமம்.
வணக்கங்க வணக்கங்க. இல்லை, இவ்வளோ நடந்திருக்கு. எனக்கு இந்த யூடியூப்ல எனக்கு அவ்வளோ வரவே இல்லை. எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கூட நான் வந்திருக்கலாம். ஏதோ ஷார்ட் ஃபிலிமில் ஐயாவை பார்த்தது உடனே கண்டுக்கிட்டேன் நான். எனக்கு முன்னாடி தெரிஞ்சா கூட எப்போ அந்த எடுத்திருக்கலாம் போல் இருக்குது. அது ஷார்ட் ஃபிலிமில் தான் பார்த்தேன். கருவேப்பிலை பற்றி சொன்னதுனால தான் பார்த்தேன் நான். எனக்கு தலைமுடினா ரொம்ப உயிர், அதனால் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன்.
ம் ம்.
இல்லைன்னா எனக்கு இந்த விவரமே தெரிஞ்சிருக்காது.
ஓகே.
யூடியூப்ல ஒன்றும் அப்படின்னு நிறையா வந்த மாதிரி தெரியல.
சரி சரி சரி.
நிறைய பேர் யூடியூப்ல தான் பார்த்துருக்குறாங்க போல்.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு மட்டும் யூடியூப்லேயே ரொம்ப வரவே இல்லை. ஆனால்
நம்ம அதிகமாக எதை பார்க்குறோமோ அதுதான் ஓரியன்டட்னு யூடியூப்ல முன்னாடி வந்து நிற்கும்.
ஓ, அப்படி வருன்றீங்களா?
நம்ம என்ன டாபிக்ஸ் பார்க்குறோமோ அதான்.
இப்போ ஐயாக்கு ஆரத்தி எல்லாம் காமிக்கலாம் இல்லையா? நான் வீட்டுக்கு பூஜை பண்ணும்போது.
தாராளமாக காட்டலாம். பூ வைக்கலாம், ஆராத்தி வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஓ ஓ
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரிலேஷன் ஃபிலிமில் ஒருத்தர் கேட்டு சொன்னாங்க, அந்த பையன் வந்து வயசு 40க்கு மேலே ஆகுது, மேரேஜ் ஆகல இன்னமும்.
சரிங்க சரிங்க
அவனுக்கு பழக்க வழக்கமே சரியில்லை, எல்லா கெட்ட பழக்கம் இருக்குது.
சரிங்க.
அது வலுக்கட்டாயமாக தான் அவனுக்கு கூட்டிகிட்டு வந்தால் கூட வரணும். ஆனால் அதை மாறுறதுக்கு வழி இருக்குங்களா?
ட்ரக்ஸ் அடிக்ட்லேருந்து வெளியில் வந்திருக்காங்க பசங்க, லவ் ஃபெயிலேருந்து வெளில வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பசங்க வெளில வந்து ம்.
வந்திருக்கிறாங்க. ஆனால் ஐயா சொன்னதெல்லாம் அவன் திருப்பி செய்யவும் மாட்டான். அதனால தான் நான் இன்னொருக்கு கேட்க சொன்னாங்க அவங்க.
அதை உள்ளே வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி அவங்கள செய்ய வைக்கும்.
ஓ ஓ
குழந்தை ஒரு 6 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், ஆனால் அது செய்யும்.
அந்த மாதிரி. ஆ ஆ
என்னோட பையன் ஸ்பெஷல் சைல்டு, அவன் செய்கிறான்.
ம் ம்
இப்போ விவரம் தெரியாத குழந்தைங்களே செய்கிறப்ப விவரம் தெரியாதவங்க செய்கிறதுல என்ன இருக்குது? அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்கன்னாவே போதும்.
ஆ, விவரம் தெரிஞ்சு ரொம்ப எல்லா பழக்கம் போதை வஸ்து நிறையா யூஸ் பண்ணுறான், நிறைய போய் பேசுகிறான், கெட்ட பழக்கம் நிறையா இருக்குது அவங்ககிட்ட.
ம். அதான் அந்த நம்ம கிளாஸ்க்கு சரோடிக்கு ஒரு பையன் வந்தான்.
ஆ
பிரச்சனையெல்லாம் என்னன்னு சொல்லவே இல்லை, சும்மா வந்து அட்டன் பண்ணிட்டு போனான்.
சரிங்க.
கடைசியாக பார்த்தா கஞ்சா பயங்கரமாக அடிப்பானாமா.
ஆ ஆ ஆ ஆ
அவனே ஃபீட்பேக் கொடுத்துருந்தான். ஃபோன் பண்ணி மறுபடியும் நேரில் வந்து சொன்னான், கஞ்சாவுக்கு நான் பயங்கர அடிக்ட்டு, நான் சொல்லலை, நான் கிளாஸ்க்கு வந்து இப்போ கஞ்சாவெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியல, அப்படி போயிடுச்சு, அதெல்லாம் எனக்கு வெறுத்துருச்சு, திகட்டிருச்சு, அந்த பழக்கத்துலேருந்து முற்றிலுமாக விடுபட்டேன், குடிபோதையிலேருந்து விடுபட்டுட்டேன், லவ் ஃபெயிலியராக இருந்தேன், அதுலேருந்து அந்த தாக்கத்துலேருந்து வெளில வந்துட்டேன்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஆ ஆ
ஆனால் அந்த பையன் ஃபீட்பேக் கொடுத்துருக்கான்.
சரிங்க
அந்த பையனோட வீடியோ கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரிங்க. ஏன்னா இந்த பையனுக்கு மேரேஜ் ஆகாதனால எல்லா பழக்கம் எல்லா பொம்பளை லேடிஸ் எல்லாம் ரொம்ப சுற்ற ஆரம்பிச்சிட்டானா, அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அது ம்.
வீட்டுக்கு பைசாவும் கொடுக்கறது இல்லை, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்.
எந்த ஊர் அவங்க?
சென்னை தான் அவங்களும்.
சரி.
ஐயா கொடுத்த விபூதி தலைக்கு ஸ்கின்னுக்கு எல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு தான் படுக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த உடம்பு வலி கொஞ்சம் பரவாயில்ல,
ம்.
நல்ல வேலை மாத்திரை எல்லாம் போடாமல் இருந்தது, தானாகவே குறைஞ்சிக்கிச்சு.
2 நாளில் சரியாயிரும். நான் சொன்னேன், நம்மளோட வலி எல்லாமே மாஸ்டர் எடுத்துக்குவாரு,
ஆ சரிங்க. இருந்தது உடம்பு. ஓ ஓ
அதனால குறைஞ்சிரும்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஐயா. இது நினைக்க நினைக்க ஒரு மாதிரி ஒரு மாதிரி சிலுக்குது. ஆனால் எனக்கு இவ்வளோ நாள் அவர் பார்க்க முடியல, செஞ்சுக்க முடியலன்ட்டு உள்ளுக்குள்ள என்னமோ ஒரு மைண்டில் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்தேன்னா எவ்வளோ நாளாக செய்கிறாரு, நமக்கு தெரியாமலே போயிடுச்சு அப்படின்ட்டு.
ம். அதனால என்னங்க ஸ்ரீ, எல்லாருக்கும் எப்போ தெரியுமோ அப்போ கரெக்டாக தெரியும்ல. வந்துட்டீங்கல்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. அடுத்தடுத்த ஃபங்க்ஷனில் கலந்து.
ஏதோ உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணங்காட்டி எனக்கு இந்த விவரம் நீங்கள் சொன்னீங்க. இதை சரி அதான் கருவேப்பிலை தானே விட்டுருந்தா கூட சாதாரண போயிருக்கு, எனக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆமாங்க ஸ்ரீ, அப்புறம் என்ன பர்பஸ்க்காக நம்ம நடத்துகிறோம் அப்படிங்கிறது தெரியணும் இல்லை.
ம் ம் ம்
வெறுமனே நம்ம வந்து ஹெல்த் டிப்ஸ் மட்டும் சொல்லல, நம்மளோட நோக்கமே மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறது தான். அதில் ஒரு வீடியோ தான் அது.
சரி சரிங்க. ஆ சரிங்க.
மாஸ்டர் மெடிடேஷன் மட்டும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, கராத்தே, குங்கும், ஜூடோ, ஜிம்னாஸ்டிக் எல்லாமே தான், மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே தான் சொல்லிக் கொடுப்பாங்க.
சரி, அந்த பாடல் ஏதோ மனசு ஒரு அமைதிப்படுத்துகிற மாதிரி போன்ற பாடல் ஏதாவது இருக்குங்களா அந்த மாதிரி?
அக்குபஞ்சர். சரி, நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிம்மா.
ஓகேங்க சார்.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்கள்.
ஆ சரிங்க.
வாங்க, அடுத்த மாதம் கர்மயோகத்துக்கு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு என்னமோ அவரை கண்டிப்பாக வருவேன்.
சூட்சமம்னு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவில் டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட் போடணும்.
சரிங்க
அதை பார்க்கறது மூலமாக நம்ம மாஸ்டரோட கருத்துக்களை உள்வாங்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும்.
சரிங்க.
நைட்டு 9 மணி போல் அந்த வீடியோ வரும்.
அப்போ வந்து
அடுத்த நாள் 9 மணி வரலும் உங்களுக்கு டைம் இருக்குது, 24 மணி நேரம் டைம் இருக்குது.
ஓ
ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நம்ம பார்க்கறது மூலமாக மாஸ்டரோட கருத்துக்களை உள்வாங்க முடியும்.
ஓ
மாஸ்டர் அந்த கருத்துக்களை பார்ப்பாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது மூலமாக பார்ப்பாங்க.
ம் ம்
யாராவது தவறாக புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள சரி பண்ணி கொண்டு வருவாங்க. கரெக்டான ட்ராக்ல புரிஞ்சு அவங்க கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அடுத்த சீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க.
ஓ
பர்சனலாக எடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. நாங்கள்லாம் அப்படி வந்தவங்க தான்.
ஓ சரிங்க.
தொடர்ச்சியாக பயணம் பண்ணுறவங்க அந்த குழுவில் பயணம் பண்ணுவாங்க. சரிங்களா? அது நான் 24 மணி நேரமும் நம்ம பல வேலைகள் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் அதுக்காக ஒதுக்கி பார்க்குறப்ப அந்த சடோரி தன்மையை நம்ம மறுபடியும் மீட்டெடுக்கலாம்.
ஆ சரி சரி.
அதான்.
காலையில் இந்த 5 மணிக்கு இந்த தியானம் போடுறோமே, அது வந்து குளிச்சுட்டு தான் உட்காரணுங்களா?
ஆமாம்,
பரவாயில்லைங்களா குளிக்காமல்?
எல்லாம் இல்லைங்க, ப்ரஷ் பண்ணிட்டு வந்து உட்காருங்க போதும்.
ஓ சரிங்க.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காருங்கன்னா அப்படியே போதும்.
அப்புறம் கூட குளிச்சுக்கலாம்.
அது அப்புறம் கூட குளிச்சுக்கலாம்.
சரிங்கம்மா.
நைட்டு அட்டன் பண்ணுறது சாப்பிட்டு ரெடியாக இருங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் படுத்துக்கிட்டு அட்டன் பண்ணிட்டு தூங்கிடுங்க.
ஓ, பெட்டில் படுத்துக்கிட்டு தான் கேட்கணுங்களா?
ஆமாங்க, அப்போ தூங்குறதுக்கான தியானம் தானே அது.
சரி சரிங்க. நான் அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன்.
அப்புறம் எப்படி உங்களுக்கு வரும்? அதெல்லாம் நாங்கள் கேட்காலே தூங்கிடுவோம்.
ஓ சரிங்க.
பாதி மெடிடேஷன்லேயே எல்லாரும் தூங்கிடுவாங்க.
சரி சரிங்க சரிங்க
அது நிம்மதியாக தூங்குறதுக்கும் காலைல உற்சாகமாக எந்திரிக்கிறதுக்கும் தான் அது பிளான் பண்ணி கொடுத்துருக்கு. ப்ளஸ் சக்கரங்கள் ஆக்டிவேட்லேயே இருக்கும்.
சரிங்க சரி.
நீங்கள் அதை அட்டன் பண்ணிங்கன்னா
ம் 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 ம்
நீங்கள் தொடர்ச்சியாக பயணம் பண்ணலாம்.
இப்போ மாதம் மாதம் 24 25 தான் எப்பவுமே கிளாஸுங்களா?
இல்லை, இந்த மாதம் 4வது சனி ஞாயிறு வரும். இந்த மாதம் 28, 29 வருது செப்டம்பர்.
ஓ அப்படி சரி சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
ஆனந்தமாக இருங்க.
ஆ நன்றிங்க.
சரிங்களா?
ஆ
சரி, வச்சுட்டுங்களா?
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம்.
நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?